மச்சான், இன்னைக்கு காலையில தானே நமக்கு கல்யாணம் முடிஞ்சது. அதுக்குள்ள உன்னை மட்டும் என்கிட்ட இருந்து பிரிச்சு ஊருக்கு அனுப்புறாங்களே, நீ போக மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே?
சொன்னா உங்க அப்பன் கேட்டா தானே.
சரி சரி, நீ வர்ற வரைக்கும் உன் ஞாபகமா எனக்கு ஒரு முத்தம் கொடு.
என்ன உலகம்மா முத்தத்தை இப்படி சத்தம் போட்டா கேக்குறது?
யார்கிட்ட கேட்டேன்? என் புருஷன் கிட்ட தானே கேட்டேன்.
புருஷன்ட்ட கேக்குறது ஒரு முறை இருக்கு, ஏதாவது பரிபாஷையில் கேட்கணும்.
பரிபாஷையா அப்படின்னா?
அப்படின்னா வந்து வந்து இப்படி வச்சுக்கிறோமா? சிரிப்பு கொடுன்னா முத்தம் கொடுக்கணும்னு அர்த்தம். நாம ரெண்டு பேருக்குள்ள யாரு சிரிப்பு கேட்டாலும் முத்தம் கொடுக்கணும்.
மச்சான், நாம தனியா தானே இருக்கோம், சிரிப்பு கூட
கொடுக்குறேன்.
மாப்பிள, என் பொண்ணை தொடலையே.
எங்க தொட விட்டீங்க? தாலி கட்டும் போது தொட்டது, அப்புறம் பிரிச்சுட்டீங்களே.
மாப்பிள வாங்க, நடந்துகிட்டே பேசுவோம். மாப்பிள, பஸ் வர்றதுக்கு லேட் ஆகும் போல் இருக்கு, அது வரைக்கும் டீ சாப்பிட்டு போங்க. முருகா, மூணு டீ போடுப்பா.
போறேனே.
வாங்க. ஏது புது மாப்பிளையும் பொண்ணையும் ஊருக்கு அனுப்புறாப்புல இருக்கு?
அதான் இல்ல, மாப்பிள்ளைய மட்டும் தனியா அவங்க பெரியப்பா ஊருக்கு அனுப்புறேன்.
ஏன்?
பொண்ணு ஜாதகப்படி இன்னும் மூணு நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா உயிருக்கே ஆபத்தியா?
யாரு உயிருக்கு?
ஏன் உயிருக்குதா ஐயா? அதனாலதான் அவரை மட்டும் அனுப்புறேன். மாப்பிள்ள இன்னும் மூணு நாளைக்கு நீங்க எதையுமே தட்டக்கூடாது.
தூசி தட்டுறேன்.
அட சீக்கிரம் டீயை போடியா, நிறைய தூசி சேர்ந்துரும் போல் இருக்கு. பஸ் வந்தா புஷ்னு போயிடுவோம் நாங்க. ஆமா
கோச்சுக்காதானே, இதோ வந்துட்டேன். இந்த டீ
குடு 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 குடியா. இந்தாங்க மாப்பிள்ள, சாப்பிடுங்க.
கோழிக்கு லக்கேஜுங்க.
கோழி வயசு வரலையா?
மச்சான்,
உலகம்மா, உலகம்மா,
மச்சான், மச்சான், மச்சான்,
உலகம்மா, உலகம்மா, உலகம்மா,
மச்சான்,
மச்சான், ஏய், நீ என்ன உலகம்மா?
உலகம்மா.
உலகம்மா,
மச்சான்,
உலகம்மா, உலகம்மா, உலகம்மா.
மச்சான்.
என்ன கம்பு?
ஏய் அழகு சுந்தரம், ஒரு அடி காலை எடுத்து வச்ச என் மக விதவை ஆயிட்டா கூட கவலைப்பட மாட்டேன், உன்னை கொலையே பண்ணிடுவேன்டா.
கொலை பண்ணிடுவியா? மாமா, நான் இன்னைக்கு பிரிஞ்ச இன்னைக்கு தான் வந்திருக்கேன். மூணு நாள் முடிஞ்சு போச்சு, ஞாபகம் வச்சுக்க.
நான் சொல்றதை நீ ஞாபகம் வச்சுக்கடா.
வச்சுக்கிறேன்.
நீ உங்க பெரிய
அட பாவிங்களா, எல்லாரும் குழந்தை குட்டியோட இருக்காங்க. நான் எப்ப உலகமாட சேர்றது, குழந்தை பத்துக்கிறது? ஐயோ. ஆ பெருசு.
என்னப்பா
இந்த ஊரு ரெண்டு மட்டும் கிடக்க, அதெல்லாம் ஒன்னா சேர்க்கக்கூடாதா?
இவன் என்ன சொல்றான்?
என்ன சொல்ற? ஊரு ரெண்டு பட்டு கிடக்குது அதை சொல்றியா? இல்ல உன் பொண்டாட்டி உன்னை விட்டு பிரிஞ்சிருக்குத அதை சொல்றியா?
ரெண்டும் தான்.
பஞ்சாயத்துல முடிவு பண்ணது பண்ணதான்.
பஞ்சாயத்து முடிவு பண்ணா பண்ணதானா? பெரிய ஐநா சபை இருக்கிறது நூறு வீடு, இதுல நீங்க பெரிய மனுஷங்க. ஏ அந்த ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்க, அத்தனை பேரையும் பிடிச்சு போடுறேன். சம்சார சித்த பயிலுக்கு என்ன சாகாம இளவு எடுக்கிறாங்க. சின்ன பையங்களா, டேய், உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்டா, உருப்படவே மாட்டீங்க. ஓடிட்டீங்களா? ஐயோ, நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? ஏக்கா ஏக்கா, இந்த நியாயத்தை கேளுக்கா. இவளும் மறைஞ்சிட்டாளா? ஐயோ, என் குறை யார்கிட்ட கேட்பேன்?
ஏய், நேத்து எம்ஜிஆர் படம் பாத்தியாடா? பாத்தேன்டா. எப்படி கட்சி சண்டையில நல்லா போடுறான். பாவம்டா, அவங்க தான்டா வராம போயிட்டாங்க. சொல்றானுங்க. டேய், அங்க பாருடா மாரிமுத்தண்ணே.
கருமம் கருமம், சரியான பைத்தியக்கார பயப்புள்ள இருக்கியே.
ஐயோ.
அடப்பாவிங்களா,
டேய்,
தொலைஞ்சுங்கடா நீங்க, இன்னைக்கு தொலைஞ்சுங்க. வாங்க. யார் மீச வச்சா? யாரு எனக்கு நாமம் போட்ட சொல்லுடா, சொல்லு. அட ஊற போடுறேன் இன்னைக்கு உங்க ரெண்டு பேரும்.
டேய் டேய், யாரோ வராங்கடா, சீக்கிரம் வந்துடுறா.
மாரிமுத்து ஒலிகள்.
அழகு அழகு விட்டு அழகு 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 வேணாம் அழகு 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 விட்டு அழகு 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 லட்சத்து விட்டு அழகு அழகு வேணாம் அழகு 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 வராத அழகு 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 வேணாம் உனக்கு கும்புற அழகு வேணாம் அழகு வெளியே அழகு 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 கல்யாணம்ப்பா வேணாம்ப்பா.
விட மாட்டேன் விட மாட்டேன். டேய், என் உலகமா பிரிச்சுட்டீங்களாடா? இன்னைக்கு ரெண்டுல ஒரு வழி பண்றேன். டேய் முடியாது, நீ வாடா. டேய், கிணறு சுத்தாத, இங்க வா. டேய் அடே வேட்டு.
கொத்துங்கோழி இங்க இருக்க, கோவை பழம் அங்க இருக்க, தத்தி தத்தி வரும்பட்ட கோழியே உலக மாட்ட தூது சொல்ல மாட்டாயோ. ஏன் அடிக்கிற?
ஏன் அடிக்கிறேனா? இவர் பெரிய அம்பிகாபதி, அமராவதி கிட்ட கோழியை தூது அனுப்புறாரு. ஏய், ஊர் எல்லையை தாண்டி ஆள் மட்டும் இல்ல, உன் கோழி போனா கூட குருமா வச்சிருவான்.
அழகு, உனக்கு உலகமா கிடைக்க மாட்டாப்பா, அவளை மறந்துருப்பா.
ஏன் பேச மாட்டீங்க? நீங்க எல்லாம் கல்யாணம் ஆகி உங்க பொண்டாட்டியோட ஜாலியா இருக்கீங்க. உனக்கு வயசு போச்சு, வருஷத்துக்கு ஒரு பிள்ளை பத்துக்கிட்டு இருக்க. நான் கல்யாணம் ஆகி கன்னி பையனாவே இருக்கணுமா?
அது உன் தலையெழுத்துப்பா.
கல்யாணம் ஆன நேரம் அப்படி உனக்கு.
எனக்கு நேரம் நல்லா இருக்கு, இந்த ஊருக்கார பசங்களுக்கு தான் நேரம் சரியில்லை.
அது போகட்டும், கையில ஏன் கோழி வச்சுக்கிட்டு இருக்க?
அண்ணே, என் பொண்டாட்டிட்ட சேவல் இருக்கு, என்கிட்ட கோழி இருக்கு. மூட்டை மூட்டையா திங்கிறத தவிர கழுத முட்டையே போட மாட்டேங்குது. இது கூடவா துரோகம் பண்ணணும்?
துரோகம் பண்ணுதா? எங்க கொடு பாப்போம். அழகு, வாழ்க்கை பூரா நீ இந்த கோழியை வளர்த்தாலும் இது முட்டையே போடாது.
ஏன் மலடா?
இல்ல, இது சேவல்.
சேவலா?
என்ன உலகம்மா, குளிக்காம கொள்ளாம என்னமோ குடியே முழுகிட்டா மாதிரி உக்காந்துக்கிட்டு இருக்க? இன்னும் சமைக்கலையா?
இல்ல, என் புருஷன் என்னைக்கு இந்த வீட்டுக்கு வராரோ அன்னைக்கு தான் அந்த உலகம்மா குளிப்பா சமைப்பா.
எனக்கு உன் புருஷன் இந்த வீட்டுக்குள்ள வர்றதா? இந்த பாருமா, மேலையூர்ல இருந்து ஒரு ஈ எறும்பு கூட இந்த வீட்டுக்குள்ள நுழைய முடியாது.
சொல்லிக்கிட்டே இரு, சமையல் ரூம்ல போய் பாரு, ஒரே ஈ எறும்புமா இருக்கு.
அது நம்ம ஊர் ஈ எறும்பு, இங்கதான் இருக்கும்.
உலகம்மா, அடிய உலகம்மா. வணக்கம் மாமா.
வணக்கம் மாமாவா? யாரு
யாரு?
என்னடி எனக்கு தெரியலையா?
தெரியலையே.
அடிப்பாவி உலகம்மா, என்ன போய் தெரியலங்கிறிய?
ஏ, இனி தெரியலையா?
சிரிப்பு குடுறி.
ஹை, அழகு
அழகா?
அழகு அழகு அழகம்மா அழகம்மா, என் சின்ன வயசு தோழி.
எனக்கு தெரியலையா?
தெரியலையே.
ஐயம்பாளையம் ஆறுமுகமாக. அழகம்மா
இப்ப புரியுதுமா. உங்க அப்பன் குத்து சண்டைக்காரன் இல்ல, அவன் செத்தது கூட என்னால வர முடியல. பாவம், தாயில்லா பொண்ணு, உன்னை சின்ன வயசுல பார்த்தது. இவ்வளவு நாள் அடி எங்கம்மா தங்கி இருந்த?
எங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தேன். உலகமாவை பார்க்கணும்னு ஆசையா இருந்தது, வந்துட்டேன் மாமா.
ஏண்டி இவ்வளவு நாளா என்ன மறந்துட்டு தானே இருந்த?
அது எப்படி உன்ன மறப்பேன்? கரெக்டான நேரத்துக்கு வந்துட்டேன்ல. ஏண்டி உனக்கு கல்யாணம் ஆச்சாமே, உன் புருஷன் எங்கடி?
இந்த நல்ல நேரத்துல அந்த தருவையை பத்தி ஏமா ஞாபகப்படுத்துற? மனுஷன் அவன் கருங்குரங்கு, குட்டி சாத்தான், எரும மாட்டு தலையன்.
இருக்கிற அறிவேட்ட முண்டம் கிழட்டு பிசாசு, எங்களை பிரச்சனை உருப்பிடுவியா?
அழகம்மா,
உலகமா புருஷன் இங்க இருந்தா உங்களை அப்படித்தானே மாமா திட்டி இருப்பாரு.
ஆ திட்டுவான் திட்டுவான், கொலையே நடக்கும்.
என்னப்பா இது, வந்தவளை விட்டுட்டு ஏதேதோ பேசிக்கிட்டு?
அப்பாப்பா அப்பா, அழகம்மாவுக்கு நம்மளை விட்டா வேற யாருப்பா இருக்காங்க?
ஒரு அப்பாதாம்மா. அதானே
இனிமே எனக்கு துணையா இங்க இருக்கட்டும்பா.
இருக்கட்டுமே.
ம்.
சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னாவே வளர்ந்தீங்க, ஒரே இலையில சாப்பிட்டீங்க, ஒரே பாயில படுத்தீங்க.
இப்போ அதுக்கு தானே வந்திருக்கேன்.
படுங்க, நானா வேண்டாங்கிறேன், நல்லாவே படுங்க. உனக்கு அவ துணை, அவளுக்கு நீ துணை.
ஏய் சிரிப்பு குடுறி.
சிரிப்பு குடுடியா? வந்த உடனே அவ இவ்வளவு சிரிப்பு கேட்டா, இப்ப இவ சிரிப்பை கேக்குறா. ஒருவேளை சின்ன வயசுல ரெண்டு பேரும் சிரிச்சு விளையாடி இருப்பாங்க போல் இருக்கு.
என்னங்க ரொம்ப போர் அடிக்குது. உங்களுக்கு பாட தெரியுமா?
பாட தெரியும் மாவா? உனக்கு பிடிச்ச பாட்டை பாடவா இல்ல எனக்கு பிடிச்ச பாட்டை பாட?
உங்களுக்கு பிடிச்ச பாட்டை பாடுங்க.
எஸ்பி மாதிரி பாடுறேன் பாரு.
ம்.
ம். ம். பார்க்காத.
உலகம்மா,
உங்க அப்பா உங்க அப்பா சீக்கிரம் ஏன் போடுவேன்.
என் புடவைய கொடுங்க.
இவன் வேற வந்துட்டானா?
உலகம்மா, வா வா வா, யார் வந்திருக்காருன்னு பாரு.
ஹை அண்ணே, எப்படிண்ணே இருக்க?
நல்லா இருக்குமா? நீ எப்படி இருக்க?
ஏதோ இருக்க.
வருத்தப்படாதம்மா, எல்லா விவரத்தையும் அப்பா சொன்னாரு. எனக்கு என்னமோ அப்பா சொல்றதுதான் சரின்னு எனக்கு படுது.
அவ கிடக்குறாடா. டேய் மலைச்சாமி, துபாய் எப்படிடா இருக்கு?
இருந்த இடத்துல தான் இருக்கு.
நான் அது உன் கூடவே இங்க நடந்து வந்துருச்சோன்னு பார்த்தேன்.
எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுமா.
ம்.
இதோ நானே கொண்டு வந்துட்டேன். இந்தாங்க தண்ணி குடிங்க.
கட்டுமஸ்தா இருக்கிற அந்த கன்னி பொண்ணு யாரப்பா?
கட்டையில போனானே குத்து சண்டைக்காரன், என் பால்ய சிநேகிதன் ஐயம்பாளையம் ஆறுமுகம் பொண்ணுடா. உன் தங்கச்சிக்கு நெருக்கமான தோழி. நெருக்கம்னா அப்படி இப்படி இல்ல, புருஷன் பொண்டாட்டி மாதிரி அவ்வளவு நெருக்கம்.
ஏய், கண்ணுக்கு அழகா இருக்கிற இந்த கட்டழகன் யாரடி?
எங்க அண்ணன்டி.
அப்படின்னா என் புள்ளம்மா துபாயில எண்ணெய் கிணத்துல தூர் வாரிக்கிட்டு இருந்தான், இப்ப ஊரோட வந்து சேர்ந்துட்டான்.
என்ன கலர்ல வேலை பார்த்தவரா? அதே முகம் வலியுது.
ஏய் அழகம்மா இப்படி சொல்றாளேன்னு பாக்காத, அவ உடம்பு கருப்பா இருந்தாலும் மனசு வெள்ளடா.
சரி சரி, அசலூர்ல இருந்து அசதியா வந்திருக்காரு. இன்னைக்கு எங்க ஏழை சமைச்சு அவரா. ஏங்க இந்த நேரத்துல என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க?
வா சொல்றேன், அங்க பாரு.
என்னங்க இது?
சொல்ற அழகம்மா, ஊரு ஜனங்கள்லாம் இந்த மரத்துல கல்லை கட்டி தொங்க விட்டுருக்காங்க. நானும் கல்லை கட்டி தொங்க விட்டுருக்கேன். ஏன் தெரியுமா? யாரையாவது காதலிச்சு அவங்கள மனசுல நினைச்சு இந்த கல்லை கட்டினா அவங்க காதல் நிறைவேறுன்னு ஒரு நம்பிக்கை. நான் யார காதலிக்கிறேன்னு நீ கேட்கவே இல்லையே.
சொன்னா தானே தெரியும்.
யார் கருத்தாகோ உனக்கு புரியாது. நான் உன்னை காதலிக்கிறேன். I love you, I love you.
நீ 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 என்ன சொல்ற?
நான் வெளிநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தது காரணமே ஒரு தமிழ் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான். நான் உன்னை முத முதல்ல பார்த்துப்பவே நான் உன்னை மனப்பூர்வமா விரும்பிட்டேன். அன்னைக்கு என் மேல விழுந்தியே, அப்ப நான் ஆசைப்பட்ட தமிழ்நாட்டு மண் வாசனை உன் மேல வீசிச்சு. அன்னைக்கே நான் தீர்மானிச்சுட்டேன் நீ தான் என் மனைவின்னு. என்னை ஏத்துக்குவியா? சொல்லு அழகம்மா, சொல்லு.
சொல்றேன், உன் என்ன ஒரு நாளும் நிறைவேறாது. நான் உனக்கு ஒரு நாளும் மனைவியா இருக்க முடியாது.
ஏன் முடியாது?
ஒரு உதாரணம் சொல்றேன். வெள்ளத்துலதான் ஈ மொக்கணும், வேப்பம் புள்ளி ஈ மொக்க கூடாது. புரிஞ்சுக்கிட்டா சரி.
யாரு வெள்ளம்?
உங்க அப்பா ஒரு மடையன்.
போங்க. என்னங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே வாழறது? எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சு போயிடுமோன்னு பயமா இருக்குங்க.
உங்க அப்பனை நினைச்சா உனக்கு பயமா இருக்கு, உங்க அண்ணனை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு. என் பின்னாடியே சுத்துறான்.
ஒண்ணு செய்வோமா?
என்ன
உண்மையை சொல்லிட்டா என்ன?
எது உண்மையை சொல்லவா? இது மட்டும் உங்க அப்பனுக்கும் உங்க அண்ணனுக்கும் தெரிஞ்சது என்ன தோலை உரிச்சு துபாயில போய் வித்துருவாங்க.
பின்ன என்னதான் வழி?
நான் யாருன்னு தெரியறதுக்குள்ள உன்னை தாயாக்கிட்டா உங்க அப்பன் என் பின்னாடி நாயா அலைவான்.
நல்ல ஐடியா. சிரிப்பு கொடுங்க.
அடே, நம்ம திட்டப்படி திருட்டு தாலி கட்டுறதுக்கு முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு. அது முடியறதுக்குள்ள அவ கழுத்துல மூணு முடிச்ச போட்டுறா.
கழுத்து எங்க பாருக்கு?
தடவி தேடி கண்டுபிடிச்சு கட்டுறா. கட்டி வேணாம், கட்டி வேணாம், கட்டி வேணாம், கட்டி வேணாம், கட்டி வேணாம், கட்டி வேணாம்.
என்ன கெட்டி மேளா?
உன் கழுத்துல பாரு.
ஆ, இது என்ன தாலி?
எத்தனை நாளா நான் கெஞ்சினேன், நீ மாட்டேன்னு. அதனாலதான் நான் திருட்டு தாலி கட்டினேன்.
தாலி கட்டினா போதுமா? உன் கூட வாழ முடியாது.
வாழ முடியாத? எங்க நான் கட்டின தாலி நீ கட்டி கொடு பாக்கலாம்.
என்னம்மா யோசிக்கிற? எனக்கு தெரியும்மா, உன்னால கழட்ட முடியாது. ஏன்னா ஒரு தமிழ் பொண்ணோட கழுத்துல ஒரு ஆம்பளை தாலி கட்டினா அவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதை அவளால கழட்ட முடியாதம்மா.
ஒரு பொண்ணு கழுத்துல ஒரு ஆம்பளை தாலி கட்டினா தாலியை கழட்டி கொடுக்க முடியாது. ஒரு ஆம்பளை கழுத்துல ஒரு ஆம்பளை கட்டினா
என்ன சொல்ற நீ?
என்ன சொல்றது? கூமுட்டைங்களா? புட்றா.
அடப்பாவி, நீயா?
யாருப்பா இவன்?
நான் சொல்றேன், இவர்தான் என் புருஷன். நீங்க திட்டம் போட்ட மாதிரி இவரும் திட்டம் போட்டாரு. பொம்பளை வேஷத்துல என் கூடவே இருந்தாரு.
இந்த அடுப்பு தலைய நம்மளையே ஏமாத்திட்டான்டா.
இவனை சும்மா விடக்கூடாதுப்பா.
என்னம்மா இது வாந்தி?
கன்னி பொண்ணு வாந்தி எடுத்தா சும்மா, கல்யாணம் ஆன பொண்ணு வாந்தி எடுத்தா அம்மா.
மாமா அப்ப நான் வர்றேன். மாமா இன்னொரு விஷயம், குழந்தைக்கு அமுல் டப்பா வாங்கி கொடுக்கறான், அப்பா வாங்கி கொடுக்க முடியுமா?
அப்பா, எனக்கு பிறக்க போற குழந்தைக்கு இனிமே அப்பான்னு யாரப்பா சொல்றது?
மாமா நான் வர்றேன்.
மாப்பிள, ஏதோ ஊருக்கு பயந்துகிட்டு தான் உங்களை ஒதுக்கி வச்ச மாப்பிள.
மச்சான் என்ன மன்னிச்சிருங்க மச்சான், என் தங்கச்சி ஏத்துங்க.
என் மகளை ஏத்துக்குங்க.
சரி சரி ஏத்துக்கிட்டேன், நீங்க போங்க, நான் கொஞ்சம் சிரிக்க போறேனே.
இவ்வளவு நாளா இருந்து இன்னுமா சிரிச்சுக்காம இருக்கீங்க? நல்லா வாய் விட்டு சிரிங்கோ.
ஏய் சிரிப்பு குடுறி, சரி சிரிப்பு குடுறீன்னா.